Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya vlog.
So Ramya எங்க ஒரு ஏர்லி மார்னிங் ரெடி ஆகி நின்றுட்டு இருக்க?
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம ஊருக்கு போக போறோம்.
ஆமா, ஸோ சென்னையவே வந்து ரம்யா இன்னைக்கு காலி பண்ணிட்டு.
ஒரு செவன் மந்த்ஸ்க்கு நான் பாய் பாய் சொல்லிட்டு நான் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு.
ஸோ ஆமாங்க, ஸோ வந்து ரம்யாவுக்கு டேட் வந்து நியர் வந்துருச்சு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு செவன் மந்த் முடிய போகுது.
ம். ஆமா,
ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம ஈரோட்டில் வந்து baby shower பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து அப்படியே ரம்யாவை போய் ஊரில் விட்டுட்டு பேபி ஷவர்லாம் முடிச்சுட்டு அங்கேயே விட்டுட்டு வர மாதிரி தான் பிளான் இப்போதைக்கு. அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். இப்போ மார்னிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் வந்து ட்ரெயின். அதனால் வந்து இப்போ மணி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சரை மணி ஆகுது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம்.
நம்ம ஆல்மோஸ்ட் கிளம்பியாச்சு.
ம்
இதுக்கப்புறம் வர vlogsலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று அங்கே தான் இருக்கும், இங்கே மேக்ஸிமம் ரெண்டு பேருமே இருக்க மாட்டோம்.
ஆமாம்,
ஒன்று இவர் பேச்சுலர் தான், பேச்சுலர் vlogs தான் இனிமேல் போடுவாருன்னு நினைக்கிறேன்.
எங்கே டைம் இருக்குமான்னு தெரில, பார்ப்போம். ஏன்னா இனிமேல் ரம்யா வந்து ஈரோட்டில் இருப்பா, நான் சென்னையில் இருப்பேன்.
ஆமா,
ஸோ கொஞ்சம் இப்படிதான் இருக்கும்.
இது என்ன மாதிரி எங்களுக்கே பிளான் இல்லை.
ஆமாம். சரி ரம்யா, என்னை மிஸ் பண்ணுவியா ஊருக்கு போயிட்டு?
கண்டிப்பா. அது எப்படி எப்படி நீங்க வாரம் வாரம் வந்துடுவீங்க எனக்கு தெரியும்.
ஆமாம், நான் வார வாரம் போயிடுவேன். ஏன்னா அந்த டிக்கெட்லாம் நல்லா போட்டாச்சு. இனிமேல் எவ்ரி ஃப்ரைடே ஆனால் வந்து கிளம்பி நான் ஊருக்கு போயிடுவேன். சாட்டர்டே சண்டே அங்கே அப்படி இருந்துட்டு மறுபடியும் வந்துடுவேன். ஸோ அந்த பிளானில் தான் இருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வீடு அங்கே தான் இருக்குது.
ஆமா, ரெண்டு பேர் வீடுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முக்கு தான் இருக்கும்.
ரெண்டு பேர்த்தையும் விட்டு பக்கம் பக்கங்கிறதால அப்படியே போயிட்டு நான் அப்படியே இருந்துட்டு, ஆமாம் அப்படியே போயிட்டு போயிட்டு நான் இருந்துட்டு வந்துடுவேன். எனக்கு தனியாக இருக்கவே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் அந்த பிளானில் தான். ஸோ அதனால் வந்து எல்லாமே திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ரம்யா வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்து சென்னையில் இருக்க மாட்டா.
இதுதான் கரெக்ட். எனக்கு வந்து ஒரு டூ மந்த்ஸ் வந்து இவர் வந்துட்டு போகணும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டுல கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஓகே. ஏன்னா டெலிவரி டேட்டுக்கு இன்னும் ஒரு டூ அண்ட் ஹாஃப் மந்த் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு three to four month. So அந்த பிளானில் நாங்கள் இருக்கோம். ஸோ பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நாள் போக போக எல்லாம் தெரியும்.
ஆமா
ஸோ ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வீடியோ போட முடியுமோ அவ்வளோ போடுறோம். ஸோ மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். Bhuvan Ramya Vlogs சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ட்ராவல் vlog-ஆக இருக்க போகுது.
ஆமா,
ரம்யா எல்லாம் எடுத்தாச்சா? கிளம்புற வரைக்கும் கடைசி வரைக்கும் அதை எடுத்துக்கிட்டே இருப்பியா?
இதை தான் நான் மறந்துட்டேன்.
கியூர் ஸ்கின் அதான் ஆல்ரெடி ரெடியாக தானே இருக்க, மறுபடியும் என்ன?
இப்ப போடுறதுக்கு இல்ல, ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். இது வந்து நான் அங்க போய் போடுறதுக்கு. இப்படின்னா நம்ம மேக்கப் போட்டு போனாலே போறதுக்குள்ள ஃபுல் டஸ்ட், நமக்கு ஃபேஸ் ஸ்கின் எல்லாம் இதாயிடும். ஸோ அதனால அங்க போயிட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு திருப்பி நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்றதுக்காக இதை நான் எடுத்திருக்கேன். எங்க போனாலுமே நான் இப்ப எடுத்துட்டே போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு இதுதான் செட் ஆகுது. இதை போட்டு பழகினதுனால வேற க்ரீம் எதுவுமே நான் யூஸ் பண்றதே இல்லை, இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நம்ம வீடியோ ரெகுலரா பார்க்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசா பாக்குறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கியூர் ஸ்கின் அப்படின்ற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்து நான் எங்க எங்க வாங்கினேன்னு பாத்தீங்க அப்படின்னா கியூர் ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆப்ல தான் நான் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதை நீங்க பேசிக் டீடைல்ஸ்லாம் கொடுத்து லாகின் பண்ணிட்டு அதுல வந்து உங்க ஃபேஸை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணிட்டாவே வந்து அதுல உங்க ஸ்கின் என்ன டைப்ல இருக்கு, என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, ஸ்கின் டேனா இருக்கா, ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, பிம்பிள்ஸ் இருக்கா, அப்படின்றத டோட்டலாக நமக்கு ஸ்கேன் பண்ணி கீழே வந்து சொல்லிடுவாங்க, இந்த டைப்ல ஸ்கின் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு. ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணா சரியாகும் அப்படின்றதுக்கான ப்ராடக்ட்டையும் நம்ம சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து யார் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து நமக்கு வந்து சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ நம்ம என்னடா ஆப்ல டெர்மட்டாலஜிஸ்ட் இருக்காங்களே, நம்ம கன்சல்டிங் ஃபீஸ் பே பண்ணோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது வந்து கன்சல்டிங் ஃபீஸ் வந்து டோட்டலாக நமக்கு வந்து ஃப்ரீ தான். ஜஸ்ட் நீங்க அந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும் நீங்க அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா போதும், நம்ம ப்ராடக்ட் வந்து டேரெக்டாக வீட்டு வீட்டுக்கே வந்துடும். ஸோ அந்த ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு லெஸ் ஆகும். ஸோ வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் கொடுக்குறோம், மறக்காம யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. கிளம்பியாச்சா?
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. இத்தனை பேக் பாருங்க. அதான் ஒன்று வந்துட்டு லேப்டாப்பு, அப்புறம் அந்த மற்ற பொருளெல்லாம் மாற்றுறதுலாம், இல்லை ட்ரெஸ்ஸு, இதில் வந்து வீட்டில் இருந்த காய்கறிலாம் எடுத்துகிட்டு போயிடுறேன். ஏன்னா ஒரு வாரம் நான் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நானும் சமைக்க மாட்டேன், வேஸ்ட்டாக அதை எடுத்துகிட்டு போயிடுறோம். இது ட்ரெயினில் போகிறப்ப சாப்பிட்றது ஸ்நாக்ஸு, பன்னு, ப்ரெட்டு அதெல்லாம். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆக்சுவலி நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கேயே போட்டாச்சு, ட்ரெயின்லேயே கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் நமக்கு பசிக்கும்ல. ஓகே
போகலாம்.
ஓகே, வீடு லாக் பண்ணியாச்சா?
எல்லாம் ஆல் டன், சேஃப்டியாக எல்லாம் போட்டு.
பக்கா. அதுக்கப்புறம் நான் இது சப்போஸ் நீங்கள் என்னை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா வீட்டுக்கு வருவீங்களா, இல்லை பேச்சுலர் ரூம்லேயே வந்து தங்கிடுவீங்களா?
நான் அந்த பிளான் நான் வந்து என்னன்னா, நான் பழைய பேச்சுலர் ரூம்ல இருந்தேன்ல, ஸோ அந்த ரூம்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க.
ம்
நான் அந்த ரூமுக்கு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
பார்ப்போம். நான் இரு மேக்ஸிமம் இருந்துருவேன். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அங்கே இருப்பேன், ஒரு ரெண்டு நாள் இங்கே இருப்பேன், அப்படி இருப்பேன். ஏன்னா தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், ஒரு மாதிரி வெறுமையாக இருக்கும்.
ஆமாம்,
அதனால ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் பசங்க இருப்பாங்க, கொஞ்சம் பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்துருவேன். ஆனால் வீக்கெண்ட் ஆனால் ஊருக்கு கிளம்பி வந்துடுவேன். ஸோ அந்த பிளான்ல தான் இருக்கேன். பார்ப்போம். ஏன்னா ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் அது வருவேன் இங்கே.
சாப்பாட்டுக்கும் பிரச்சனை தான்.
ம் சரி.
சாப்பாடு தான் மெயின் பிரச்சனையே உங்களுக்கு.
ஆமாம், என்ன பண்ணுறது, பார்த்துப்போம்.
இருந்தால் இங்கே ஃப்ரைட் ரைஸு பிரியாணி தவிர வேற எதையுமே நீங்கள் வாங்கி சாப்பிட மாட்டீங்க.
இங்கே வேற எதுவும் இல்லை, வேற என்ன இருக்கு சொல்லு.
வேற ஒன்றும் இல்லை, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் தான் இருக்கு.
ம்
ஒரு சாதாரண ஒரு இட்லி கடை அந்த மாதிரிலாம் இங்கே பக்கத்தில் எங்கேயுமே இல்லை.
இருக்கு, காலையில் மட்டும்தான் இருக்கும், மற்ற டைம் இருக்காது.
ஆமாம்.
ஹவுஸ் ஓனர்ட்ட நாங்கள் நேற்று நைட்டே சொல்லிட்டோம் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ப்ளஸ் பண்ணாங்க. நீ பார்த்து வா, பார்த்து வா.
ம் பாய் பாய் ஹோம்.
நீ ஏறல. ம் கிளம்பியாச்சு.
மூஞ்சில ஒரு கலகலப்பே இல்லையே உங்களுக்கு, வாடி போயிருக்கு.
தூக்க கலக்கம் அதான், வேற ஒன்றும் இல்லை. சுற்றி பார்த்துக்கோ எல்லா இடத்தையும்.
ம் ஆமா ஆமா. இங்க சென்னை சுத்தி பார்த்தே நான் கிட்டத்தட்ட ஏழு மாசம் ஆகுது. வீட்டுலயே தான் இருக்கேன். வீடு காலேஜ், வீடு காலேஜ், அவ்வளவுதான்.
ரீச் ஆயாச்சு. போலாமா? கிட்ட வாசல்ல இறக்கி விட்டாங்க.
சரி ஓகே, நமக்கு இன்னும் ட்ரெயினுக்கு இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு. முன்னாடியே வந்துட்டோம். பொறுமையாக நடந்து போவோம்.
பொறுமையா போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் சரி போகலாம். இங்க பாருங்க, சரியான கூட்டமாக இருக்கு. ஸோ நமக்கு வந்து ட்ராக் நம்பர் டூ ஏல போட்டிருக்காங்க. டூ ஏனா கரெக்டாக டூ ஏல தான் நிற்கிறோம்.
ரொம்ப தூரம் நடக்கிற வேலை மிச்சம்.
ஆமாங்க, முன்னாடியே இறங்கிட்டோம்.
ஆமா, லாஸ்ட் இதா பிளாட்ஃபார்ம்?
இது ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம். மொத்தம் பதினோரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இங்க டூ ஏ. ஸோ நம்ம வந்து சிசி புக் பண்ணியிருக்கோம்.
ஆமா,
ஸோ இங்கேருந்து இப்போ ஏழு பத்துக்கு எடுத்தாங்கன்னா ஈரோடு வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு அஞ்சு மணி நேரத்தில் போயிடும்.
இந்த ட்ரெயின்ல போயிருக்கீங்களா?
இதில் நான் போனது நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் போயிடும். இதுவும் கிட்டத்தட்ட வந்தே பாரத் மாதிரி தான். வந்தே பாரத்துக்கு முன்னாடி இதுதான் வந்து பெஸ்ட் ட்ரெயினாக இருந்தது.
வந்தே பாரத்துக்கு முன்னாடி இதுதான்
ஆமாம், சூப்பர் ஃபாஸ்ட் இது. அஞ்சு மணி நேரத்தில் எட்டு மணி நேரத்தில் போக வேண்டியது அஞ்சு மணி நேரத்தில் போயிடும். நல்லா இருக்கா? கிட்டத்தட்ட வந்தே பாரத் மாதிரியே இருக்கு. நியூஸ் பேப்பர்லாம் வச்சுருக்காங்களே, இங்கிலீஷ் தமிழ்.
கரெக்டாக லாஸ்ட் ரெண்டு சீட்டு தான் இருக்கு.
ஆமாம், லாஸ்ட் ரெண்டு சீட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கு.
இது நல்ல ஸ்பேஸ் நிறைய இருக்குல்ல. வந்தே பாரத்தில் கூட இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இல்லை.
பூட் ஸ்பேஸ் நிறையா இருக்கு. ஆமா.
இதில் நல்ல ஸ்பேஸ் செம்மையாக இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது, சூப்பராகவே இருக்குது.
ம்
இது எனக்கு தெரிஞ்சு இது வந்தே பாரத்தோட ஜெராக்ஸு. இதை பார்த்து வந்தே பாரத் காப்பி அடிச்சிருக்காங்க.
ம் இல்லை, அது புது ட்ரெயின்றதுனால புதுசாக இருந்தது.
சேம்.
இது பழைய ட்ரெயின், அவ்வளோதான்.
இது ஆமாம், அவ்வளோதான்.
வேற எந்த வித்தியாசமும் இல்லை.
மற்றபடி சூப்பராக இருக்குது. நியூஸ் பேப்பர் படி காலையில் எழுந்திரிச்சோன்னே தினமலர்
நமக்கெல்லாம் ஃபோனை பார்த்தாலே நியூஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மீம்ஸ்லேயே
இருந்தாலும் பாரு எத்தனை கொடுத்துருக்காங்க.
நியூஸ் எல்லாம் இப்பெல்லாம் மீம்ஸில் பார்த்தாலே எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நியூஸை பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
இருந்தாலும் டீட்டெயில்டு டீட்டெயில்டு வேணும்னா ஆமாம் சார் நல்லா இருக்குங்க.
எல்லாம் அதில் வந்து டீட்டெயில்டாக வேணும்னா படிச்சுக்கலாம் நம்ம.
எனக்கு சதாப்தி எக்ஸ்பிரஸ் பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் இது வந்து காலையில் ஏழு மணிக்கு. பட் வந்தே பாரத்தாக இருந்தால் மதியம் ரெண்டு பத்துக்கு ரெண்டு பத்துக்கு இது ஏழு பத்துக்கு
ரெண்டு. ஸோ இது புக் பண்ணிட்டோம்னா நம்ம மதியம் வீட்டுக்கே போயிடலாம். அது புக் பண்ணோம்னா எப்படி இருந்தாலும் நைட் ஆகிடும்.
பன்னெண்டு மணிக்கு போயிடலாம். ஆமாம்
ஸோ அதனால தான் நாங்கள் காலையிலேயே புக் பண்ணிக்கலான்ட்டு காலையில் புக் பண்ணியாச்சு.
கரெக்டு.
இது ஃபுட்டு எந்த மாதிரி போட்டிருந்தாங்க?
வெஜ்ஜு போட்டிருக்கேன். வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது.
வந்தே பாரத் மாதிரி தானா?
அதே தான் சேம் டிட்டோ
எனக்கு தெரிஞ்சு வந்தே பாரத்தில் கொடுத்த அதே ஃபுட்டு தான் ஃப்ளைட்லேயும் கொடுத்தாங்க.
டிட்டோ தான் இது.
ஃப்ளைட்லேயும் அதை தான்ப்பா கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்
மெனு வெண்பொங்கல், இட்லி, வடை, சாம்பார் தான் கொடுத்தாங்க.
ஆமாம்
அதுதான் எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஒரே கேட்டரிங் சர்வீஸும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சேம் அதே தான் இருந்தது. ஃப்ளைட்லேயும் அப்படி தான் இருந்தது, மேபி இங்கேயும் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம்.
ஓகே, பார்ப்போம்.
ஜன்னல் முறக்கொண்டு வந்தே பாரத் டிசைன் தான். ஸோ உள்ளே ஏறின உடனே ஃபஸ்ட்டு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே, இது ஃபுட்டு புக் பண்ணாலும் சரி புக் பண்ணலனாலும் சரி எல்லாருக்குமே வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க.
வச்சுருக்காங்க.
ஸோ நமக்கு ரெண்டு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டாங்க. ஸ்நாக்ஸு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு இன்ஸ்டன்ட் டீ வந்திருக்கு.
ம்
அதுக்கப்புறம் பிஸ்கட் வந்திருக்கு. தண்ணி ம்
இதை மிக்ஸ் பண்ணி கலக்கி
ரெடிமேட் டீ. சர்க்கரை கூட போட தேவையில்ல, ஆனால் சூப்பராக இருக்கும் இந்த டீ.
எல்லாமே இருக்கு. நிஜமாக சூப்பராக இருக்கும். டீ கடையில் வாங்க டீயோட இது சூப்பராக இருக்கும்.
ஆமாம். ஸோ நார்மல் ஒரு பொடி மாதிரி தான் இருக்குது.
இந்த டீயோட எசன்ஸு, அப்புறம் அந்த ஏலக்காய், பட்டை, இதெல்லாமே இதில் போட்டுருக்கிறது எல்லா ஃப்ளேவருமே.
ஏலக்காய் ஃப்ளேவரு, பட்டையா?
ஆமாம் தான் இதில் அப்படி தான் போட்டிருக்கு.
பட்டையெல்லாம் போடுவாங்களா?
பட்டை, கிராம்பு, இதுதான் மசாலா டீனா இப்படி மிக்ஸ் பண்ணி
ம். இங்கே எப்படி டீ ஃப்ளேவர் அந்த கணக்கு கணக்கு
டீ கலக்கியாச்சா?
ம்
டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு.
கரெக்டாக இருக்குது. சுகரு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது இது உண்மையாலுமே ரெடிமேட் டீன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க.
சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்குது.
ஓகே,
ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்திருக்கு. இன்னும் நிறைய வந்திருக்கு.
பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல், சாம்பார் கண்டிப்பாக வெளியில் பார்த்தாலே தெரியுது.
பொங்கல் ஓகே, சாம்பாரோட
சாம்பார் வடையெல்லாம் இல்லை,
இட்லி இட்லி
இது வெறும் சாம்பார் தான் நினைக்கிறேன். வெறும் சாம்பார் தான்.
சாம்பார். ஓ, இட்லி இல்லையா?
வெண்பொங்கலுக்கு எதுக்கு சாம்பார் சாப்பிடுவாங்க?
தெரியலையே.
அவ்வளோதான். இது வந்து வடை.
அப்புறம் இது வந்து மெதுவோட
ஓகே, நான் இட்லி இருக்கும்னு நினச்சேன்.
ஒரு இட்லி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்படி ரொம்ப நல்லா இருக்கா?
ம் வெண்பொங்கல் நல்லா இருக்குது, பட் குவான்டிட்டி தான் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம், ஒரு ரெண்டு இட்லி சேர்த்து கொடுத்தா கரெக்டாக இருந்திருக்கும்.
ஆமாம், அட்லீஸ்ட் ஒரு இட்லியாவது கொடுத்துருந்துருக்கலாம். பொங்கலுக்கு விட அதிகமாக சாம்பார் தான் இருக்குது.
ஆமாம்.
எதுக்கு தான் அவ்வளோ சாம்பார் தெரியல. பத்தாததுக்கு சட்னி வேறு.
ம் ஓகே.
ஓகே, டேஸ்ட்லாம் ஓகே தான். ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை, டேஸ்ட் ஓகே.
ப்ரெக்னன்சி ரீல்ஸாக வருது.
அதே தான் வருது, என்ன பண்ணுறது?
குழந்தைங்க ப்ரெக்னன்சி ரீல்ஸு, குழந்தைங்க வீடியோ, இப்படியே தான் நமக்கு ஃபுல்லாக வருது.
ஆமாம், அது எப்படி ஃபோனுக்கு தெரியுது?
இல்லை, நம்ம எந்த வீடியோவில் அடிக்கடி பார்க்குறோமோ அதுதான் வரும்.
கரெக்டான டைமுக்கு கரெக்டான இதுதான் வரும். நம்ம சர்ச் பண்ணி ஒன்றும் பார்க்கறது இல்லையே.
ஸோ சாப்பிட்ட உடனே அடுத்த டீ. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் ரெண்டாவது tea.
ம்
Ah thank you. Second tea.
ம் பேர்
இதெல்லாம் என்னது, குழந்தைங்க பேரா? ஓ, நல்லா அழகான தமிழ் பேராக வைக்கணும்.
தமிழ் பேராக வைக்கணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு நேம் வர மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
நான் ரெண்டு மூணு பேர்லாம் யோசிச்சு வச்சுருக்கேன்.
எப்படி நம்ம யோசிக்கிறதெல்லாம் வைக்க முடியுமா தெரில. ஜோசிக்காரங்க பார்த்து அவங்க ஒரு சீரீஸ் கொடுப்பாங்க, நம்ம அதில் தான் வைக்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கா சா அந்த மாதிரிலாம் இருக்காது. கு சு லூ இந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஷூ ஷா ஷூ அந்த மாதிரி இருக்கும். வைக்கலாம், அழகாக வைக்கலாம். அந்த தமிழ் பேர் அந்த இந்த மாதிரி இனியாள், மகிழினி, யாழினி அந்த மாதிரி. அப்புறம் தம் பையன் பேரில் ரெண்டு மூணு பேர்லாம் பார்த்தோம்.
இந்த லா
என்னது,
மகிழன்,
மகிழன், அதியன், அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா.
இந்த லா இடத்துல வர மாதிரி வச்சா நல்லா இருக்கும்.
பே கூப்பிட்றதுக்கும் நல்லா சரி ஒரு இதாக இனிமையாக இருக்கணும். சும்மா அந்த மாதிரி இந்த மாதிரி அந்த கஜ கஜன்லாம் இருக்கக்கூடாது, தசு புசுலாம் இருக்கு.
டஸ்ட்டு புஷ்ஷெல்லாம் வர இஷு புஷு இஸ்கு இதெல்லாம் வரக்கூடாது.
இது சும்மா இப்போதைக்கு நாங்கள் சும்மா அப்படி டைம் பாஸ்க்கு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்போம். பட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஃபைனல் பேர்லாம் சூஸ் பண்ணுறது.
ஆமா ஆமா.
இப்போ சும்மா அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு. சரி டீ போட்டுவிடு.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃப்ரீ டைம் கடமை கண்ணியம்லாம் இல்லை, எப்படியும் நான் தான் பண்ணியாகணும்.
ஓ, கடமை கண்ணியம் கட்டுப்பாடா? <laughs> ஆமா.
சரி அங்கேருந்து வரத்துக்கு ஒரு நாலு மணி நேரம் ஃப்ரீ டைம் இல்லை. நீ தூங்கிட்ட, சலுப்பாக இருந்தது.
செம்ம தூக்கம்.
அதான் உட்காந்து இதையா எடிட் பண்ணலான்னு சொல்லிட்டு, பட் ஃப்ரீ டைமில் உட்காந்து எடிட் பண்ணலான்னு சொல்லிட்டு சிஸ்டம் லேப்டாப்பில் எடிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
ஃபிலிமோரான்னு ஒரு சாஃப்ட்வேர், ஃபிலிமோரா இது பேர், இந்த அப்ளிகேஷன் பேர். ஸோ இதில் தான் உட்காந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
நான் மொபைலில் தான் எடிட் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். அப்படியே மொபைலில் பார்க்க பார்க்க ஒரு அஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணுறேன், அப்படியே டக்குன்னு இன்ஸ்டாகிராம் போகிறேன், டக்குன்னு யூடியூப் போகிறேன். கண்டினியூ எடிட் பண்ண முடியல, அதனால் லேப்டாப்பில் எடுத்துட்டேன்.
Okay super.
சரி நான் கண்டினியூ பண்ணுறேன்.
நான் நல்லா தூங்கிட்டேன்.
சரி சரி பார்த்து பார்த்தேன் மொரட்டை தூக்கம். ம் காலை நேரம் வந்துச்சு, அதனால்
ஆமா, நைட்டு சரியா தூக்கம் இல்ல, அதான்.
எனக்கு தூக்கம் வருது. சரி இருந்தாலும் பண்ணலாமேன்னு பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ எங்க சேலம் ரீச் ஆயாச்சு.
சேலம் கரெக்டாக சேலம் ஜங்ஷனில் நிற்கிது.
ம்.
சேலம் ஜங்ஷன் இங்கேருந்து இங்கேருந்து ஒன் ஹவர் கரெக்டாக.
கரெக்டாக சேலம்ல நிற்குது.
இப்போ இங்கே வரேங்க. சரி ஓகேங்க, நான் தான் உட்காந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். எடிட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது இன்னும் அவ்வளோ ஒரு ஒன் ஹவரில். பட் இந்த வீடியோவோட ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நிமிஷம் இருக்குது?
ஓகே.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குது. இந்த வீடியோ வேணால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு சுருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷத்தை நான் ட்ரிம் பண்ணணும். உட்காந்து அதை தான் பார்க்கணும்.
ஒன்றரை மணி நேரம் வீடியோவே நம்ம பத்து நிமிஷத்துக்கு தான் போடுவோம்.
ஆமாம், அதனால் எல்லாம் பழகிருச்சு, பார்த்துப்போம்.
ஸோ அதுதான் எடிட்டிங் ஸ்கில்லு.
ஆமாம், தூக்கமாக வருது எனக்கு. ஸோ இதாங்க நம்ம ஊர் காவேரி ஆறு. ஸோ அங்கே ஒரு பாலம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து நம்ம பள்ளிப்பாளையம் ஆறு. பட் ஆனால் வந்து இங்கேருந்து நம்ம டேரெக்டாக போக முடியாது. இங்கேருந்து ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் சுற்றிட்டு தான் அங்கே போகணும். இது ரயில்வே ட்ராக்கு, அது வந்து நார்மல் ட்ராக்கு. அரைவ்டு ஈரோடு வந்தாச்சுங்க. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமா, கரெக்டு.
இனிமேல் பாவம் நீ ஜாலி, உன் சொந்த ஊரில் செட்டில் ஆக போகிற. நான் தான் பாரு மறுபடியும் அசலூருக்கு போகணும், மறுபடியும் அசலூருக்கு போகணும்.
நீங்க நீங்க ஊரே உட்காந்துட்டு இருப்பீங்களே, வேற வழி இல்லை, நீங்க போய் தான் ஆகணும்.
ஆமாம், நான் இது வந்து நம்ம பிறந்த ஊர், அது வந்து நம்மளை வாழ வைக்கிற ஊர் சென்னை.
ம். சரி, போய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேளுங்க. இப்போ இருந்தே கேட்டீங்கன்னா தான் அட்லீஸ்ட் வந்து டெலிவரி டைமாவது கொடுப்பாங்க, இல்லைன்னா அது கொடுக்க மாட்டாங்க.
வாங்கிரு வாங்கிரு. சரி இறங்கலாம் இறங்கலாம். இறங்கியாச்சு செல்வம்.
ஈரோடு வந்தாயிட்டோம். ஸோ ஈரோடு ஜங்ஷன் இறங்கியாச்சு. ஸோ அப்பா வராரு, அப்பாவும் தம்பியும் அப்பா அவங்க ரெண்டு பேத்துக்காக வெயிட்டிங். ஸோ வந்தாங்கன்னா அவங்க கூட நம்ம வண்டியில் கிளம்பிடலாம். இது கட்டிட்டு இருக்காங்க போல. இதெல்லாம் இப்போ தானே புதுசாக கட்டியிருக்காங்க. இதை நான் இப்போ தான் பார்க்குறேன் புதுசு. ஆ நம்ம வந்து நாலு மாதம் ஆகுதுல்ல. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறாங்க போல். ம் ரெண்டு பேருமே அட் அ டைமில் வந்துட்டாங்க.
ஆமா, ரெண்டு டைமே அட்டன் வந்துட்டாங்க. எப்படி உங்க அப்பா ஃபர்ஸ்டே கிளம்பிட்டாரு.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க
எதுக்கு இந்த போஸ்? அப்பா பாரு அங்கே தேடிட்டு போகுது. ஓகேவா?
ரெண்டு பேரும் அட் அ டைம்ல வந்துட்டீங்க.
சரி, நம்ம ரெண்டு ஒரு வண்டியில் போயிடலாம்.
ஆ.
இந்த ஒரு பேக் அந்த வண்டியில் வச்சுக்கிறியாடா. அப்பா வந்துட்டாங்க.